வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான மிக முக்கியமான பதிவுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை, அதாவது வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் எந்த முறையில் நீங்கள் வழிபடும் போது மீனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் வாழ்வில் ஏற்றங்களும் வளமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, தொழிலில் இருந்த தடை, பண வரவில் இருந்த தடை, குடும்பங்களில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறத பற்றிய பதிவு. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு அற்புதமான ஒளிமயமான எதிர்காலத்தை மீனராசி நண்பர்கள் பெற முடியுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான சிறப்பு பதிவு அப்படிங்கிறனால முழுக்க பாருங்கள். பொதுவாகவே நம்ம இந்தியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைகளில் வந்து விநாயகர் சதுர்த்தி ரொம்ப முக்கியமான பண்டிகைங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி அந்த பண்டிகை கொண்டாடப்படுது. இது எந்த முறையில் மீனராசி நண்பர்கள் வழிபடணும்? பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தியை வந்து ஒரு குறிப்பிட்ட வகையில் நம்ம சாமியை வழிபாடு செய்வோம். ஆனால் மீனராசி நண்பர்கள் எந்த மாதிரி வழிபட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் டெவலப் ஆகும், இப்போ சனி தசையில் நீங்கள் பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் எப்படி விநாயகர் பெருமான் நீக்கி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா விநாயகர் இந்த அச்சில் ஊற்றுன விநாயகரை வாங்கி நம்ம கடையில் வாங்கி பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். இதே நம்ம சின்ன குழந்தைங்க இருக்கும்போது களிமண்ணில் விநாயகர் செஞ்சு விநாயகர் வழிபாடு செய்வோம். பார்த்திங்கன்னா ஒரு 80-90 காலங்களில் பார்த்திங்கன்னா ஏதாவது அந்த விநாயகர் கோயிலில் மட்டும்தான் விநாயகர் பெருமான் வழிபாடு நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது பெரிய அளவில் வியாபாரமாக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா அச்சில் ஊற்றின விநாயகர் வந்து நிறையா வாங்கி வச்சு வீதிக்கு வீதி வச்சு வழிபடுறதுக்கான முறைகள் நாம் பார்த்துட்டு இருக்குங்க. ஆனால் நம்முடைய அப்பாவோட அப்பா, அதாவது நம்ம தாத்தா காலங்களில் பார்த்திங்கன்னா இந்த நடைமுறை இருந்துச்சானா இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு அச்சில் ஊற்றுன விநாயகரை வச்சு யாருமே வழிபடலை. ஏன்னா பிடிச்சி வச்ச பிள்ளையாரும்பாங்க. வீட்டில் கிரகப்பிரவேசம், அதே மாதிரி இந்த கணபதி ஹோமம், இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மஞ்சளில் சாணத்தில் அந்த விநாயகரை பிடிச்சி வச்சு அதில் வந்து அருகம்புல் மேலே வச்சு விநாயகர் வழிபாடு செய்வாங்க. ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, பின்னடா பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படியே உட்காந்துருக்கேன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வழிபாடு செஞ்சாங்க. அந்த உருவத்தை வச்சு பண்ணுறதில்ல. ஒரு மஞ்சளில் பிடிச்சி வச்சா அதுதான் பிள்ளையார். நீங்கள் எவ்வளோ பெரிய பூஜை பண்ணாலுமே அங்கே பூஜை செய்யக்கூடிய அந்த புரோகிதர்கள் என்ன செய்வாங்கன்னா மஞ்சள்லையோ சாணத்துலேயோ பிள்ளையாரை வந்து பிடிச்சி வச்சு அதுக்குண்டான மந்திரங்கள் சொல்லி பிள்ளையாரை வந்து உருவம் செஞ்சு வழிபாடு செய்வாங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நடந்துகிட்டு இருந்த ஒரு முறை. இப்போ தான் வந்து அந்த அச்சல் ஊத்துன விநாயகரெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான நடைமுறைகள் இருக்கும்போது மீனராசி நண்பர்கள் எந்த நடைமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி விநாயகர் வழிபாடு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் வந்து முக்கிய நோக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த வரக்கூடிய 7ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி மதியம் வந்து 1 மணியிலிருந்து பூஜை ஆரம்பிக்க வேணும். காலையில் வந்து 9 to 10:30 வந்து ராகு காலம். மதியம் 1:30லிருந்து 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா யமகண்டம் இருக்குது. அந்த டைமில் வந்து பூஜை பண்ண வேணாம். ஸோ நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் 1 மணிக்குள்ளே நீங்கள் பூஜையை நீங்கள் பண்ணிக்கலாங்க. பூஜை செய்கிறதுக்கு முன்னால் பொருள்கள் என்ன வேணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக வந்து விநாயகரை வந்து வழிபாடு செய்யும்போது நான் சொல்லக்கூடிய மெத்தேடில் நீங்கள் விநாயகரை பண்ணி வச்சு அதுக்கு முன்னாடி வந்து வாழை இலை போட்டு அதில் வந்து அவல், பொரிகடலை அதெல்லாம் வச்சு தேங்காய் பழம், சுண்டல், கொழுக்கட்டை, தயிர், தேன், அவல், பொரி, லட்டு, அப்படி வந்து விநாயகருக்கு பிடிச்ச அந்த மோதகம், வெண்ணெய், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் விநாயகருக்கு பிடிச்சது வந்து படையல் போடணுங்க. இதெல்லாம் வைக்க முடியல அப்படிங்கிறவங்க வெறும் கொழுக்கட்டையோ சுண்டல் மட்டும் நீங்கள் வச்சு ஏதாவது ஒரு பழ வகைகள், வாழைப்பழம் வச்சா கூட போதும். வாழைப்பழம், இந்த விளாம்பழம், மாதுளம்பழம், கொய்யாப்பழம், உங்களுக்கு எது எளிமையோ உங்களால் என்ன முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதே மாதிரி விநாயகருக்கு உகந்த பூக்களில் எருகம்பூவால் செய்யப்பட்ட மாலையை நீங்கள் வந்து போடலாம். அதே மாதிரி அருகம்புல்லில் மாலை கட்டி நீங்கள் கொடுக்குறது ரொம்ப பெட்ரு. மாலையெல்லாம் போட்டு அதுக்கு மரியாதை பண்ணதுக்கப்புறம் படையல் போட்டு அதுக்கு தீப ஆராதனை காட்டி விநாயகர் வந்து மனதார நீங்கள் வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நாம் சாப்பிடக்கூடிய அந்த பலகாரம் படையலை வந்து நாம் மட்டும் சாப்பிடாம அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்குமே கொடுத்து நீங்கள் உதவிகள் செய்யும் போதோ அல்லது அன்னதானம் செய்யும் போதோ பார்த்திங்கன்னா பரிபூர்ணமான அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசி நண்பர்கள் எந்த மாதிரி விநாயகரை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குது இல்லையா? அந்த கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி விநாயகரை வழிபாடு செய்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் 4 யுகங்களுக்குமே வந்து கடவுளாக இருந்திருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா பெண்களினுடைய பேர்லேயும் வந்து இருந்திருக்கிறாரு. அதாவது இங்கே நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் பல நாடுகளில் வந்து அவருக்கு வந்து வழிபாடு நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் அவருடைய மகிமை தெரியாமையெல்லாம் யாரும் வந்து வழிபாடு செய்கிறதில்ல. ஏன்னா முழு முதற் கடவுள்னு சொல்கிறோம். விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு தான் எந்த ஒரு கடவுளையுமே வந்து வழிபாடு செய்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவர் வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம்னு சொல்லி 4 யுகங்களுக்குமே அவதாரங்களாக வந்து எல்லாருக்கும் வந்து அருள் கொடுத்தாருன்னு சொல்லி கணேச புராணம் அப்படிங்கிற நூல் வந்து சொல்லுதுங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு காலத்துலேயுமே விநாயகர் வந்து ரொம்ப வழிபட்டுருக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் விநாயகரை பற்றி பாடிக்கிறாருங்க. திருமந்திரத்துலேயும் வந்து விநாயகரை பற்றி பாடப்பட்டிருக்கு. அதே போல் சேக்கிழார் பெருமான் பாடுகிறாரு. விருத்தாச்சலம் புராணத்துலேயும் வந்து பாடுகிறாரு. ஔவையார் பாடிக்கிறாங்க. திருவாவடுதுறை ஆவணத்தில் வந்து கச்சியப்ப முனிவர் அவரும் வந்து விநாயகரை பற்றி பாடுகிறாரு. இதெல்லாமே வந்து இத்தனை சிறப்புகளையும் வந்து ஒவ்வொரு நம்முடைய முன்னோர்களும் பாடிக்கிறாங்க. விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா கூரை வச்சு நீங்கள் கோபுரம் கட்டி தான் நீங்கள் வழிபாடு செய்யணும் இல்லை. நீங்கள் விளையாட்டுத்தனமாக நீங்கள் ஒரு மரத்தடியோ இல்லை ஆத்தங்கரையிலையோ அரச மரத்தடியோ குளத்தங்கரையிலையோ இல்லை உங்கள் வீட்டில் வந்து உங்கள் தெரு முனையிலையோ நீங்கள் விநாயகர்னு சொல்லி ஒன்று வச்சிங்கன்னா கூட அதுக்கு அருள் வந்து அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்தியாவில் மட்டும் இல்லாத நேபாளத்துலேயே வந்து நல்லா வழிபாடு செய்கிறாங்க. நேபாளம் அப்படிங்கிறது நம்ம பக்கத்து நாடாக இருந்தாலுமே அதை தாண்டி பார்த்திங்கன்னா மங்கோலியா, கம்போடியா, திபெத்துங்க, ஜாவா தீவு, இங்கே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வந்து பயங்கரமாக வழிபாடு செய்கிறாங்க. அங்கெல்லாம் ஒவ்வொரு பேர், அதெல்லாம் வாயில் நுழையாத அளவுக்கு பேர் இருக்குது. அதே மாதிரி இந்தோனேசியாவில் ருபியா நாட்டில் விநாயகர் பெருமானுக்கு சிலை வச்சே வழிபாடு செய்கிறாங்க. விநாயகருக்கு நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பேர் வச்சுருப்போம்? சர்வாயுதர், மயூரேசர், கபிலர், விகடர், கணபதி, ஐங்கரன், தேவநாகரி, கஜானன், ஆனைமுகத்தான், தும்பிக்கையாழ்வார், விக்னேஸ்வரன் சொல்லி நிறைய நாம் பேர் வச்சுருக்கோம் இல்லையா? அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு வந்து பெண்களினுடைய பேரும் இருக்குங்க. விநாயகி, வைநாயகி, விக்னேஸ்வரி, கணேசினி, கணேஸ்வரி, ஐங்கினி அப்படின்னு சொல்லிட்டு பெண்களினுடைய பேருமே சிறப்பு பேராக வச்சு விநாயகர் வந்து வழிபட்டுக்கிறாங்க. அதே மாதிரி மதங்களில் பார்த்திங்கன்னா பௌத்த மதம், சமண மதம், இவங்க எல்லாமே வந்து விநாயகர் பெருமானை வந்து முழு முதல் கடவுளாக பண்ணிகிட்ருக்கிறாருங்க. மீனராசி நண்பர்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டை வந்து சுத்தமாக பண்ணிவிட்டு வாசலில் மாவிலை தோரணமெல்லாம் கட்டிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த பலகையெல்லாம் போட்டு மேலே வந்து காவி துணியோ அல்லது வந்து பச்சை பட்டு மாதிரி வச்சோ தலைவாழை இலை போட்டு நுனி பக்கம் வந்து வடக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி திருப்பி அதில் வந்து அரிசியை பரப்பி நான் இப்போ சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை அது மேலே வையுங்க. விநாயகர் பெருமானை வந்து திருவுருவமாக நம்ம குழந்தைகள் இருக்கும்போது களிமண்ணில் பண்ணியிருப்போம் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லாமல் நார்மலாக வீட்டில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைப்போம் இல்லையா? கையில் வந்து ஒரு மஞ்சளை வந்து உருட்டி பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வைப்போம். அது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அது மாதிரி எதில் பிடிக்கணும் அப்படின்னா மஞ்சள், சந்தனம், சாணம், புற்றுமண், வெல்லம், இது எல்லாம் வச்சு நீங்கள் பிள்ளையாரை வந்து உருவாக்கலாங்க. ஏன்னா நான் இப்போ சொல்லக்கூடிய விநாயகரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு வந்து எல்லாமே தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தனுடைய சிறப்பும் ஒவ்வொரு விநாயகரனுடைய சிறப்புமே நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து 7, 9, 11 விநாயகரை பிடிச்சி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் பிள்ளையாரை நீங்கள் பிடிச்சி வச்சிங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி குங்குமத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா செவ்வாய் தோசை வழிபாடு, பசும் ஜானத்தில் நீங்கள் பிள்ளையார் பிடிச்சி வழிபட்டீங்கன்னா சகல தோஷங்களும் விலகி வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்குங்க. புற்று மண்ணில் நீங்கள் பிள்ளையார் பண்ணி வச்சீங்கன்னா விவசாயம் நல்லா இருக்குது, உடம்புல இருக்கிற நோய் நொடியெல்லாம் காணாத போயிடும். அதுலேயே நீங்கள் வெள்ளத்தை நுணுக்கி அதில் பிள்ளையார் பண்ணீங்க அப்படின்னா உடம்புக்கு உள்ளேயுமே உடம்புக்கு வெளியில் இருக்கக்கூடிய கட்டி கொப்பளம் இதெல்லாம் மறைஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. உப்புல பிள்ளையாரை பண்ணி நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா எதிரிகளுடைய தொல்லை விலகுவதாக நம்பிக்கை இருக்குங்க. வெள்ளருக்கில் விநாயகரை பண்ணி நீங்கள் வழிபட்டீங்கன்னா பில்லி சூனியம் பாதிப்புகள் விலகும். விபூதியில் நீங்கள் விநாயகரை பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உடம்புல இருக்கிற நோய்கள் தீர்வதாக ஐதீகம் இருக்குங்க. சந்தனத்தில் பிள்ளையார் பிடிச்சி வழிபாடு பண்ணிங்கன்னா புத்திர பாக்கியம். சர்க்கரையில் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு, அதாவது நீரிழிவு சரியாகுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வாழைப்பழத்தில் நீங்கள் பிள்ளையாரை அமைச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா குழந்தையின்மை இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வாழைப்பழத்தை நசுக்கி உருட்ட முடியாது இல்லையா? அதனால் வாழைப்பழத்தை கட் பண்ணி சிவலிங்கம் சேப்பில் நீங்கள் கட் பண்ணி விட்டு நீங்கள் வச்சு பிள்ளையார் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வெண்ணெயில் பிள்ளையாரை பிடிச்சி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கடன்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குங்க. இப்போ மீனராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா தொந்தரவுமே இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா இந்த அற்புதமான நேரத்தில் நீங்கள் இந்த வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை நான் சொன்ன முறைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பிள்ளையார் அல்லது வந்து 9 பிள்ளையார் அல்லது 11 வகை பிள்ளையாரை நீங்கள் ஒரு பலவையில் லைனாக பிடிச்சி வச்சு அதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு அருகம்புல் தலையில் செருகிற மாதிரி செருகி விட்டு நீங்கள் விநாயகர் பெருமானாக நினச்சி உண்மையான நம்பிக்கையோடு நீங்கள் அதுக்கு பூ பழம் படையலெல்லாம் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் பூஜை பொருள் நம்ம அந்த படையல்னு சொல்லும் இல்லையா, அதுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி கொழுக்கட்டை வைக்கலாம், மோதகம், இட்லி, வடை, சுண்டல், அப்பம், எள்ளுருண்டை, பாயாசம், அவல், பொரி, வாழைப்பழம், கொய்யாப்பழம், நாவற்பழம், விளாம்பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு கணேசாஷ்டகம்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் பாடலாம் அல்லது வந்து நீங்கள் மொபைலில் கூட போட்டுவிட்டு கூட சேர்ந்து படிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். இந்த மோதகம் நெய்வேத்தியம் வச்சு முதல் முதல் வழிபட்டது யாருன்னா வசிஷ்ட முனிவரனுடைய பத்தினின்னு சொல்லக்கூடிய அவங்க வீட்டுக்காரம்மா அருந்ததி தேவியார் வந்து ஸ்டார்ட் பண்ணான்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அவங்க வந்து அவல், பொரி, வெல்லம், கடலை, பழம், தேங்காய், எள்ளுருண்டை இதெல்லாம் வந்து விருப்பமான பிரசாதங்கள் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணிக்கிறாங்க. விநாயகர் பெருமான் வந்து அவர் உருவத்திலிருந்து வரதில்லை, ஏழை பணக்காரன்னு பார்த்து அவர் அருள் கொடுக்கறதில்ல. உண்மையான அன்போடு யார் வந்து அவங்கள வந்து வழிபடுறாங்களோ அந்த பக்தர்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து சுகபோகத்தையும் சௌகரியத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தாமதத்தையெல்லாம் விளக்கி ஒரு மிகப்பெரிய அருளை கொடுக்குறாரு. அன்பையும் அருளையும் கொடுக்குறாரு, அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குறாரு. ஸோ இந்த முறையில் நீங்கள் மீனராசி நண்பர்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து பூஜை பண்ண அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறுபூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் அந்த பிடிச்சி வச்ச பிள்ளையாரையெல்லாம் வந்து மறுபடியும் மறுபூஜை பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலை கிணத்துலையோ குளத்துலையோ ஆற்றுலையோ கொண்டு போய் விடலாம். இதுலையெல்லாம் எனக்கு வசதி இல்லைன்னு சொல்கிறவங்க ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் கரைச்சி விட்டு என்ன செய்யலாம், வீட்டில் செடி இருந்துச்சு அப்படின்னா செடியெல்லாம் ஊற்றி விட்டுடலாம். கால் மிதி படாத ஒரு இடத்துல நீங்கள் கொண்டு போய் ஊற்றுறதுன்னா செடிக்கு ஊற்றுங்க, வீட்டில் இருக்கிற செடிக்கு வந்து ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது என்னாங்கன்னா மீனராசி நண்பர்களுக்கு சிறந்த கல்வி அறிவும் தெளிந்த ஞானமும் சிறந்த செல்வமும் பிள்ளை பேரும் துன்பங்கள்லாம் விலகி இன்பம் அதிகமாகும், காரிய அனுகூலம் அதிகமாகும். உங்கள் தொழிலில் குடும்பத்தில் எதிரிகள்னால் ஏற்படக்கூடிய இடையூறு விலகும், சகல நோய்களும் நீங்கும், சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீங்கள் சூப்பராக நீங்கள் வாழ்வீங்க. ஸோ அதனால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீனராசி நண்பர்கள் இந்த அற்புதமான நேரத்தை அற்புதமான வழிபாட்டை நீங்கள் யூஸ் பண்ணி வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நானும் விநாயகர் பெருமானை வேண்டிக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு அடுத்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் இருந்து நீங்கள் பெரிய அளவில் டெவலப் ஆகிடுவீங்க, பெரிய அளவில் முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க. அப்படி அடையும் போது கண்டிப்பாக என்னுடைய பதிவில் வந்து நீங்களுடைய கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். இந்த பதிவு நிச்சயமாக விநாயகர் சதுர்த்திக்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.